Good morning friends. Pushpa channel உங்களை அழைக்கிறது இந்த ஒரு ஹிலாரியஸ் வீடியோ கிளிப்பை பார்த்து சிரித்து வயிறெல்லாம் வலிச்சு enjoy பண்ணி அந்த ஹாப்பினஸ்ஸு ஃபுல் டே பாடி ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஆயா ரொம்ப நல்லா இருங்க சாமி. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு சாமி, அந்த புஷ் சேனல் கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சுவாமி. Like and subscribe Push channel, PUSH Push channel. இந்த வீடியோ கிளிப்பிங் பாருங்களேன். இந்த பொண்ணு ஒரு செவுத்தோரமாக செவுத்துக்கு ஒட்டின மாதிரி தனியாக நிற்கிறா. அங்கே யாரோ கூட்டம் கீட்டம் ரெண்டாவது ஆளே கிடையாது. யாரோ இன்னொரு ஆள் கூப்பிட்டு நான் இங்கே இருக்கேன், கொஞ்சம் இடிக்காமல் பார்த்து போங்க அப்படின்னு சொல்கிறா. இது குசும்பு தானே வேண்டான்றது. எஸ்பெஷலி இந்த குசும்பு யாருக்குங்க ஜாஸ்தி? பெண்களுக்கா ஆண்களுக்கா? நீங்களே சொல்லுங்கள். என்னோட ஒப்பீனியன் வந்து கொஞ்சம் அந்த லவ்வபிள் அன்போடு சேர்ந்த கலந்த குசும்பு ஜென்ரலாக நம்ம தாய் குலத்துக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தியான என்னோட இது. சீண்டுவாங்க, அப்புறமா வேடிக்கை பார்ப்பாங்க. பாருங்கள் இந்த வீடியோ பாருங்கள், நீங்களே வீடியோ கிளிப்பு பார்க்கலாமா? வீடியோ கிளிப்பு பாருங்கள்.
இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன். நான் இங்க இருக்கேன்.
குசும்பு.
நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன்.
இடிச்சிடாம கொஞ்சம் போங்க அப்படின்னு சொல்கிறாளா? இடிச்சிடாம போங்க அப்படின்னு.
நான் இங்க இருக்கேன்.
அதாவது வந்து மறைமுகமாக என்ன சொல்கிறேன், நான் இங்கே இருக்கேன் வந்து இடிச்சிட்டு போங்கன்னு தானே அர்த்தம் அதுக்கு.
நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன். நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன்.
பெண்கள் ஆமான்னா இல்லைன்னு, இல்லைன்னா ஆமான்னு ஒரு இன்னொரு மீனிங் இருக்குன்னு தானே நம்ம படிச்சிருக்கோம், சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் இந்த பொண்ணு சொல்கிறது. நான் இங்கே இருக்கேன், இடிக்காமல் போங்க, இடிச்சிடாமல் பார்த்து போங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்த்து இடிச்சிட்டு போங்கன்னு தானே அர்த்தம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கல்ல, ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் தான். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிரிச்சிங்களா? enjoy பண்ணாங்களா? ப்ளீஸ், ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, அந்த like, subscribe, Push channel, PUSH, Push channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை, பெல் பட்டனை அடிச்சிடுங்களேன் please. Take care of your health and families. God bless you all. Thank you. Good night.